உலகின் தலைவராக, அதாவது viswaguru வாக இந்தியா மாறி வருவதாக பிரதமர் மோடியும் பாஜகவினரும் கூறி வரும் நிலையில் இந்தியா முதலாளித்துவ நாடுகளின் தலைவராக மாறி வருவதாக p chidambaram கடுமையாக விமர்சித்துள்ளார். ஏர் india மற்றும் விஸ்தாரா விமான கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிசினஸ் கிளாஸ் எனப்படும் வணிக வகுப்பு கட்டணங்கள் சென்னையில் இருந்து டெல்லிக்கு ஏர் இந்தியாவில் 63,000 ரூபாயாகவும் விஸ்தாராவில் 57,000 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து உங்களை யார் பிசினஸ் கிளாஸில் போகச் சொன்னது, எக்கனாமி வகுப்பில் செல்ல வேண்டியது தானே என பாஜகவினர் ட்விட்டரில் விமர்சித்தனர். இதனைத் தொடர்ந்து எக்கனாமி வகுப்புகளின் கட்டணமும் பல மடங்கு உயர்ந்துதான் உள்ளது என அந்த தகவலையும் வெளியிட்டுள்ளார். எக்கனாமி வகுப்பில் ஏர் india 28,000 ரூபாயும் விஸ்தாரா 12,000 ரூபாயும் வசூலிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யார் எந்த வகுப்பில் செல்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, எல்லா வகுப்புக்கும் நியாயமான கட்டணம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்தவரை தேவை அதிகரித்தால் சப்ளை அதிகரிக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் தேவை அதிகரித்தால் விலை அதிகரிக்கிறது. எனவே இந்தியா முதலாளிகளின் சொர்க்க லோகமாக, அதாவது முதலாளிகளின் viswaguru வாக மாறி வருகிறது என p chidambaram கூறியுள்ளார்.